சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு ஆள் சேர்த்ததாக சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் என்ஐஏ அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். தமிழரசன் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
கீதா வணக்கம். சென்னையில் ஒன்பது இடங்கள் உட்பட தமிழகம் முழுவதும் பதினான்கு இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் இன்று காலையிலிருந்து அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு ஆட்கள் சேர்த்தது தொடர்பான வழக்கில் சென்னையில் ஒன்பது இடங்கள் உட்பட தமிழகம் முழுவதும் பதினான்கு இடங்களில் இன்று காலை முதல் என்ஐஏ அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த ஜூன் மாதம் ஒரு யூடியூப் சேனலில் தடை செய்யப்பட்ட ஹிஸ்பு உத்தகிர் இயக்கத்திற்கு ஆதரவான கருத்துக்கள் இருந்ததை சென்னை சைபர் கிரைம் போலீசார் கண்டறிந்து விசாரணை செய்தனர். இதில் சென்னை ராயப்பேட்டையை சேர்ந்த ஹமீது ஹுசேன் என்பவர் டாக்டர் ஹமீது ஹுசேன் டாக் என்ற பெயரில் அந்த யூடியூப் சேனல் மூலம் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கத்திற்கு ஆதரவாக பேசி மூலச்சலவை செய்ததாக இளைஞர்கள் பலரையும் திரட்டி வந்ததாகவும், ராயப்பேட்டை ஜானி ஜான்கன் சாலையில் இதற்காக அலுவலகம் அமைத்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ரகசிய கூட்டம் நடத்தி தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு ஆதரவான கருத்துக்களை பரப்பி வந்ததும் போலீசார் விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக சென்னை சைபர் கிரைம் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து ஹமீது ஹுசேன், அவர் சகோதரர் அப்துல் ரஹ்மான் உட்பட ஆறு பேரை கைது செய்தனர். ஹமீது ஹுசேன் கௌரவ பேராசிரியராக பணியாற்றி கொண்டு ஹிஸ்பு உத்தகிர் இயக்க ஆதரவாக செயல்பட்டு வந்ததும் தெரிய வந்திருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பாக பத்து இடங்கள்ல திடீர் சோதனை நடத்தி வருகின்றனர். அதில் முக்கியமான ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக என்ஐஏ அதிகாரிகள் தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. பின்பு சைபர் கிரைம் போலீசார் பதிவு செய்த வழக்குல தேச விரோத செயலுக்குரிய சட்டப்பிரிவுகள் மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவு சட்டப்பிரிவுகள் சேர்க்கப்பட்டிருந்ததால் வழக்கின் விசாரணை என்ஐஏக்கு விரைவில் மாற்றப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில இச்சட்டப்பிரிவுகளை இந்த வழக்கின் கீழே சேர்க்கப்பட்டால் அந்த வழக்கின் விசாரணையை என்ஐஏ அதிகாரிகள் நேரடியாக தங்களது கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்து விசாரிக்கும் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையை தான் இதன் அடிப்படையிலும் இந்த வழக்கின் விசாரணை என்பது என்ஐஏக்கு அண்மையில மாற்றப்பட்டு ஆவணங்கள் ஒப்படைக்கப்பட்டன. இதனை அடுத்துதான் சென்னை என் சென்னையில என்ஐஏ அதிகாரிகள் புதிதாக ஒரு வழக்கை பதிவு செய்து விசாரணை தொடங்குகின்றனர். இன்று காலை ஆறு பதினைந்து மணியிலிருந்து இந்த அதிரடி சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. சர்வதேச தொடர்புகள் இந்த வழக்குல இருப்பதாக என்ஐஏ சந்தேகிப்பதால் விரைவில் இந்த விவகாரத்துல விவகாரத்துல பலர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் சென்னையில ஒன்பது இடங்களிலும் தமிழ்நாடு முழுவதுமாக பதினான்கு இடங்களிலும் இந்த வழக்குகளானது ஆதாரங்களை திரட்டும் வகையில என்ஐஏ அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் தொடர்புடைய நபர்களுடைய வீடுகள், அலுவலகங்களிலிருந்து இந்த காலை ஆறு பதினைந்து மணி முதல் இந்த அதிரடி சோதனை ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக சென்னையில ராயப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, திருவல்லிக்கேணி, ஏழுகிணறு, நீலாங்கரை, வெட்டுவாங்கேணி மற்றும் புறநகர் பகுதிகளான தாம்பரம், வண்டலூர், நன்மங்கலம் உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த அதிரடி சோதனையானது நடைபெற்று வருகிறது. மூன்று மணி நேரமாக நடைபெறும் இந்த சோதனையில டிஜிட்டல் ஆவணங்கள் உட்பட பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக என்ஐஏ அதிகாரிகள் தரப்பிலிருந்து கூறப்படுகிறது.
சோதனை நடைபெறும் பகுதிகளில் பலத்த போலீஸ் பாதுகாப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. சென்னை மட்டுமல்லாமல் சென்னை புறநகர் பகுதிகளான ஈசிஆர் சாலையில் உள்ள வெட்டுவாங்கனி பகுதிகளிலும் இரண்டு வீடுகளிலும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர் வருகின்றனர். தாம்பரத்தை அடுத்த நன்மங்கலம், கிளாம்பாக்கம், பெரும்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளிலும் என்ஐஏ அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வழக்கின் முக்கியத்துவம் கருதி பயங்கரவாத செயல் இருப்பதனால் என்ஐஏக்கு மாற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கில் தொடர்புடைய ஐந்து பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட நிலையில அவர்களிடம் நடத்திய விசாரணையிலும் அவர்களுடைய தொடர்புடைய நபர்களுடைய வீடுகளிலும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் தொடர் தொடர் சோதனையில ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தான் சென்னை கிழக்கு கடை சாலையில் உள்ள வெட்டுவாங்கனி பிஸ்மில்லா நகர் இரண்டாவது தெருவில் உள்ள முகமது ரியாஸ் என்பவருடைய வீட்டில் ஆறு பேர் கொண்ட தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருந்திருக்காங்க. அதே போல பிஸ்மில்லா நகர் நான்காவது தெருவில் சையத் அலி என்பவர் வீட்டில் ஆறு பேர் கொண்ட அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனையில ஈடுபட்டு வருவதால் இரண்டு வீடுகளிலுமே துப்பாக்கி ஏந்த போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த இரண்டு வீடுகளிலுமே சுமார் பத்துக்கும் மேற்பட்ட என்ஐஏ அதிகாரிகள் மூன்று மணி நேரத்துக்கும் மேலாக தற்போது வரை சோதனையில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் என்பது தமிழ்நாடு மட்டுமல்லாமல் சென்னை பகுதிகளிலும் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே சொல்லலாம்.